Hi குட்டீஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் kaivesamma kaivesu. இந்த பாடலில் kaivesamma kaivesu, கடைக்கு போகலாம், மிட்டாய் வாங்கலாம், மெதுவாய் திங்கலாம் அப்படி தானே படிச்சிருப்பீங்க. இந்த பாடலில் வர குழந்தைகள் எங்கே கை வீசிக்கிட்டு போகிறாங்க, என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாமா? இந்த பாடல் அமைந்தது தமிழ் பாடம் முதல் வகுப்புக்குரிய kaivesamma kaivesu பாடலை தான் இப்போ நாம் பாட போகிறோம். kaivesamma kaivesu, பள்ளிக்கு போகலாம் கைவீசு, பாடம் படிக்கலாம் கைவீசு, கணிப்பொறி கற்கலாம் கைவீசு, கவிஞர் ஆகலாம் கைவீசு, அறிவியலை அறியலாம் கைவீசு, அறிஞர் ஆகலாம் கைவீசு, அறிவை வளர்க்கலாம் கைவீசு, அன்பாய் வாழலாம் கைவீசு, விளையாட போகலாம் கைவீசு, வெற்றி பெறலாம் கைவீசு, kaivesamma kaivesu, kaivesamma kaivesu. இப்போ இந்த குழந்தைகள் என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்களா? பள்ளிக்கு போகிறாங்க, பாடம் படிக்கிறாங்க, கணிப்பொறி கற்கிறாங்க, அறிவியல் கற்றுக்கிறாங்க, பெரிய அறிஞராய் எல்லார்கிட்டையும் அன்பா பழகுறாங்க, விளையாட போகிறாங்களாம், வெற்றி பெறுறாங்களாம். ஸோ இதே மாதிரி நீங்களும் கடைபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி, உங்கள் அம்மா அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி நீங்களும் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். இப்போ இந்த பாடலை நாம் எல்லாரும் சேர்ந்து திரும்ப பாடலாம். kaivesamma kaivesu, பள்ளிக்கு போகலாம் கைவீசு, பாடம் படிக்கலாம் கைவீசு, கணிப்பொறி கற்கலாம் கைவீசு, கவிஞர் ஆகலாம் கைவீசு, அறிவியலை அறியலாம் கைவீசு, அறிஞர் ஆகலாம் கைவீசு, அறிவை வளர்க்கலாம் கைவீசு, அன்பாய் வாழலாம் கைவீசு, விளையாட போகலாம் கைவீசு, வெற்றி பெறலாம் கைவீசு, kaivesamma kaivesu. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் G three Infoவை subscribe பண்ணுங்க. Thank you for Watching.